வாகன பதிவு சான்றிதழை வாகன சட்டப்பிரிவு நானூற்றி முப்பதின் படி நேரில் வழங்கும் முறையை பின்பற்ற வலியுறுத்தி கோவை மாவட்ட auto consultant car dealer welfare சங்கத்தினர் கோவையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்ட auto consultant car dealer welfare சங்கத்தினர் சார்பாக கோவை பந்தயசாலையில் உள்ள தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் நல மாநில கூட்டமைப்பின் கோவை மாவட்ட சங்கத்தின் தலைவர் மணிகண்டன், செயலாளர் தம்பு ராதாகிருஷ்ணன், பொருளாளர் ராஜா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில முதுநிலை தலைவர் துரை மற்றும் மாவட்ட முதுநிலை செயலாளர் கோவை ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பழைய நான்கு மற்றும் இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆர்சி புக் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசின் வட்டார போக்குவரத்து துறையின் புதிய சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய முருகேஷ்குமார், வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இருந்து ஆர்சி புக் தபாலில் அனுப்புவதால் பெரும் சிக்கல்களை வாகன வியாபாரிகள் சந்தித்து வருவதாகவும், எனவே வாகன பதிவு சான்றுகளை போக்குவரத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிரிவு நானூற்றி முப்பத்தி நானூற்றி முப்பதின் படி கோர்ட் ஸ்டாண்ட் ஓட்டிய அங்கீகார கடிதத்துடன் வரும் நபர்களிடம் தேவைப்படுபவர்களுக்கு நேரில் வழங்கும் முறையை பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். இது தொடர்பாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சரிடம் கவனத்திற்கு எடுத்து சென்றுள்ளதாக கூறிய அவர், தமிழக அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கோயமுத்தூர் இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் சுரேஷ் கூறுகையில், ஆர்சி புத்தகம் தபாலில் பெறுவதால் வியாபாரிகளுக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறிய அவர், இதனால் வீணாக காலதாமதம் ஏற்படுவதோடு தொடர்ந்து வியாபாரம் செய்வதில் சிக்கல் நீடிப்பதாக தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஆட்டோ கன்சலன்ட் மற்றும் டீலர் வெல்ஃபேர் சங்கம் சார்பாக கார் விற்பனையாளர்களும், இதேபோல இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் சங்கத்தின் சார்பாக விற்பனையாளர்கள் உள்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
முழுவதும் முப்பத்தி ஒன்பது மாவட்டத்தில் சுமார் பதினஞ்சாயிரம் பேர் நான்கு சக்கர வாகன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். சுமார் இருபதாயிரம் பேர் பக்கம் இரண்டு சக்கர வாகனம் பழைய பழைய கார் வாங்கி டூ வீலர் வாங்கி வித்துட்டு இருக்கோம். இதில் வந்து ஆர்சி கார்டு நாங்கள் பணம் கொடுத்து வாங்குற ஒரு காரோட டூ வீலரோட பணம் கொடுத்து ஒரு ஆர்சி ஓனர்ட்ட வண்டி வாங்கிட்டு வந்துடுறோம். அதில் நாங்கள் பேமெண்ட் பண்ணி ஃபைனான்ஸுக்கு பேமெண்ட் பண்ணி ஆர்சி புக்கு எங்களுக்கு கொடுக்கணும். அந்த என்ஓசி போய் ஹெச்பி கேன்சலுக்காக ஆர்டிஓஸை கொடுத்தோம் அப்படின்னா அது நேரடியாக பழைய ஓனருக்கே போயிடுது. அவங்க திரும்ப எங்ககிட்ட கொடுக்குறதுல காலதாமதம் ஏற்படுத்துகிறாங்க. புதுசாக அந்த வாடிக்கையாளருக்கு அவங்களோட பேரில் மாற்றி கொடுக்குறது எங்களோட பொறுப்பு. அந்த நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து ரொம்ப லேட் ஆகுது, பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு மேலே ஆகுது. அதனால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது சட்டப்படி நானூற்றி முப்பதாவது பிரிவின்படி கோர்ட் ஸ்டாம்ப் ஒட்டி ஒரு உரிமையாளர்கிட்ட அங்கீகார கடிதம் பெற்றுட்டு வந்தால் அதை வந்து நம்ம கையிலேயே கொடுக்கலாம்னு ஒரு சட்டம் இருக்குது. இது வந்து தகவல் தகவல் உரிமை சட்டத்தின்படி நான் கேட்டு கேட்கும்போது அது இருக்குது, அந்த அந்த சட்டத்தில் எதுவும் மாற்றம் இல்லைன்னு எங்களுக்கு வந்திருக்குது. அதனால அந்த முறையை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி நாங்கள் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் அரசுக்கு. அதே மாதிரி பணி எல்லாமே ரொம்ப லேட் ஆகுதுங்க. ஒரு ஹெச்பி கேன்சலுக்கு நாங்கள் உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆகுது. நேம் டிரான்ஸ்ஃபர் உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆகுது. ஹெச்பி கேன்சலுக்கு ஒரு மாதம் ஆகி அதுக்கப்புறம் நேம் டிரான்ஸ்ஃபர் ஒரு மாதம் ஆனால் ரெண்டு மாதம் அந்த ஆர்சி புதுசாக வண்டி வாங்குறவங்களுக்கு அந்த ஆர்சி புக்கை நாங்கள் கையில் கொடுக்குறதுக்கு தபால் மூலமாக தான் போகுது. ரெண்டு மாதம் ஆயிடுது கையில் போய் சேர்றதுக்கு. இது வந்து அந்த வண்டி வாங்குற வாடிக்கையாளர்கிட்ட எங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுது. நாங்கள் தான் சீட்டிங் பண்ணுறோம், நாங்கள் தான் தப்பு பண்ணுற மாதிரி ஆகுது. ஆனால் உண்மையிலே நடக்கிறது ஆர்டிஓ ஆஃபீஸில் நடக்கிற லேட்னால இது ஆகுது. அதனால இதை எளிமைப்படுத்த முடியும். சாத்தியம் உள்ள இந்த வாய்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிரிவு நானூற்றி முப்பது பிரிவை மறுபடியும் அமுல்படுத்த சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் கோரிக்கை ஆர்ப்பாட்டமாக தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஒன்பது டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து சுமார் பதினஞ்சாயிரம் பேர் நான்கு சக்கர வியாபாரி வியாபாரிகள், இருபதாயிரம் பேர் இரண்டு சக்கர வியாபார வாகன வியாபாரிகள் எல்லாரும் சேர்ந்து இது நடத்திட்டு இருக்கோம். இது அரசுக்கு கோரிக்கையாக கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், ஆர்டிஓ எல்லா அலுவலகங்களுமே கொடுத்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. அதனால ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம், அரசோட கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இது நடக்குதுங்க. அதான் விஷயம்.